திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறேன். நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறை, அடியேன் இன்று முதலாம் திருமுறை, முதலாம் திருமுறையிலிருந்து திருப்புகலூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலாம் திருமுறை, முதலாம் திருமுறை. சிவபெருமானிடத்திலே புகழ் அடைந்த காரணம், அப்பர் பெருமான் புகழடைந்த அந்த புகழடைந்த காரணம் பற்றிய பெயர் இந்த திருப்புகலூர். புகலூர் ஞானசம்பந்தர் அருளிய பதிகமாகிய கஷேத்திர கோவையிலே துளை புகலூர் அகலாது இவை காதலித்தான் அவன் சேர் பதியே என்று அருளியிருப்பதனாலே ஏதோ ஒரு வரலாற்றை உட்கொண்டு அவ்வாறு கூறியிருக்க வேண்டும். துளை புகழ் என்றால் துலாபாரம் என்று பொருள்படும். இந்த திருத்தலமானது மயிலாடுதுறை பேரளம் தொடர்வண்டி பாதையிலே உள்ள நன்னிலம் புகைவண்டி நிலையத்திலிருந்து கிழக்கே ஆறு கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. நன்னிலத்திலிருந்தும் பேருந்து வசதி உண்டு. கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் வழியாக நாகைப்பட்டினம் செல்லுகின்ற அந்த பாதையிலே இந்த திருப்புகலூர் அமைந்திருக்கிறது. சன்னாநல்லூர் என்று சொல்லுவார். நன்னிலம் புகைவண்டி நிலையத்துக்கு பேர் என்ன? சன்னாநல்லூர் தான். அந்த சன்னாநல்லூரிலிருந்து நாகையிலிருந்தும் பேருந்தில் போகலாம்.
காவிரியினுடைய தென்கரை திருத்தலம் இந்த திருத்தலம். இறைவனுடைய திருப்பெயர் அக்னீஸ்வரர். இது அக்னி பூசித்த காரணத்தினாலே அக்னீஸ்வரர் என்று ஏற்பட்ட பெயர். இதுவன்றி புகலூர் நாதர், சரண்யபுரீஸ்வரர், புன்னாகநாதர், கோணப்பிரான். சுவாமிக்கு கோணப்பிரான் என்ற ஒரு பெயர் உண்டு. இறைவியார் திருப்பெயர் பாடல்லையே வந்திருக்கு, கருந்தார் குழலி. இந்த பெயரை அப்பர் சுவாமிகள் ரொம்ப அருமையா பாடுறார். பெருந்தாள் சடைமுடி மேல் பிறை சூடி கருந்தாள் குழலியும் தாமும் கலந்து திருந்தார் மனமுடையார் திறத்தில் என்றும் பொருந்தார் புகலூர் புரிசடையானே என்று இந்த கருந்தார் குழலி என்று அம்பாள் பேரை பாடல வச்சிருக்கார். தலைவிருட்சம் புன்னை, தீர்த்தம் அக்னி தீர்த்தம், பான தீர்த்தம்னு சொல்றது உண்டு. அக்னி தீர்த்தம் எப்படி கோயிலை சுற்றிலும் அகழி போல அமைந்திருக்கிறது, திருக்கொண்டீச்சுரத்தில் அமைந்திருக்கிறது போல. இது முருகநாயனார் அவதாரம் செய்த திருத்தலம் இந்த திருப்புகலூர் என்னும் திருத்தலம். முருகநாயனார் திருமடத்திலே ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளிருந்த பொழுது அப்பர் திருவாரூரை வழிபட்டு புகலூருக்கு எழுந்தருளுகிறார். அப்ப எழுந்தருளி ஞானசம்பந்தரை கண்டு அளவலாவி இருந்ததோடு திருவாரூர் சிறப்பை எப்படி பாடுகிறார்? முத்து விதானம் முத்து விதானம் என்று தொடங்கும் பதிகத்தினாலே நாம் அறியலாம். திருப்பூந்துருத்திலிருந்து அப்பர் பெருமான் எழுந்தருளி இங்கு தங்கி கைத்தொண்டும் பாடு தொண்டும் செய்தார். அவர் சித்திரை சதய நாளிலே சிவானந்த ஞான வடிவான தலம் இந்த தலம், அப்பர் ஐக்கிய தலம். பங்குனி உத்திர திருநாள் என்று பரவையாருக்கு பொன் வேண்டி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கு எழுந்தருளி இறைவனை வணங்கி திருப்பணிக்காக வைத்திருந்த செங்கற்களை தலையணையாக வைத்து தூங்கி விழித்து எழுகிறார். அந்த கற்கள் பொன்னாக இருந்தது, பொன்னாக இருந்தது. அப்பதான் பாடுறார், தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும், தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் என்றும் தொடங்கும் பதிகத்தை பாடுகிறார். திருப்புகலூர் அந்தாதியை இயற்றியவர் ஒரு பக்தர், நெற்குன்றவாணர்னு பேர். இது அச்சில வந்திருக்கிறது. தருமை ஆதீன புலவர் திரு முத்து சு மாணிக்க முதலியார், மாணிக்கவாசக முதலியார் அவர்களாலும் ஒரு புதிய பதிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. வடமொழியிலே தலபுராணம் இருக்கிறது. ஆனால் அச்சா இல்லை வரல. இந்த அந்தாதியினுடைய அமைப்பும் சொற்பொருள் இன்பமும் பிற திருவந்தாதிகளுக்கு வாய்க்காத ஒரு எளிமையும் அது அமைந்த அருமையும் பெரும்புலவர்களுக்கும் விருந்தாய் இருக்கக்கூடிய அமையிலே அமைந்திருக்கிறது. புகழுரு எழுதிய டாக்டர் உவேசா அவர்கள் எழுதிய மகாவித்வான் சரித்திரத்திலே இதன் சிறப்பை அறியலாம். இந்த கோயிலுடைய முன்கோபுரம் இருபத்தி ஏழு மீட்டர் உயரமுடையது. மதில்களுடைய நீளம் தொன்னூற்றி எட்டு மீட்டர், அகலம் அறுபத்தி எட்டு மீட்டர். சுற்றிலும் நந்தவனம் இருக்கிறது. அதை சுற்றி நாற்பது மீட்டர் அகலம் கொண்ட அகழி. உள்ளே இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருப்புகலூர் என்னும் திருத்தலம். திருஞானசம்பந்த பெருமை திருப்புகலூருக்கு எழுந்தருளுகின்ற பொழுது இதற்கு முன்னரே எழுந்தருளியிருக்கிறார் அங்கே திருநாவுக்கரசர் சுவாமிகள். அவ்வூர் அடியார் பெருமக்களாகிய முருகநாயனாரும் பிற அடியார்களோடும் ஞானசம்பந்த பிள்ளையாரை எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமான் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி முருகநாயனாருடைய திருமணத்திலே திருமடத்திலே எழுந்தருளினார்கள். அங்கே சிறுத்தொண்டர், சிறுத்தொண்டர் திருச்செங்காட்டாங்குடி சிறுத்தொண்டர், திருநீல நக்கர், திருநீல நக்கர் யாரு? சீயாத்தமங்கை முதலிய அடியார்களும் வந்து அங்கு தரிசித்து அளவலாவி இருக்கிறார்கள். சுவாமிகள் அவர்கள் அனைவரோடும் திருக்கோயிலுக்கு சென்று வழிபடுகிற பொழுது பூம்புகலூர் பெருமையை உணர்த்தும் முகத்தான் இந்த பதிகத்தை அருளி செய்திருக்கிறார்கள். நாம் இந்த பதிகத்தில் முதலாம் திருமுறையில பாடல் மூன்றாவது பாடலை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். பாடலை முதற்கண் பெருமானிடத்திலே நாம் பாடி மகி சிந்திப்போம். பண் நிலாவும் மறை பாடலினான் இறை சேரும் வளை அங்கை பெண் நிலாவு உடையார் பெரியார் கடல் என்றும் தொழுது ஏத்து உள் நிலாவியவர் சிந்தையுள் நீங்கா உள் நிலாவியவர் சிந்தையில் நீங்கா ஒருவன் இடம் என்பர். மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகலூரே என்று பாடுகிறார். பண்ணிலாவும் என இசை அமைதின்னு பொருள். இசை அமைதி விளங்கக்கூடிய வேத கீதங்கள், வேத கீதங்களை பாடுபவன் யாரு? பெருமான். முன்கைகளிலே வளையல்கள் விளங்கக்கூடிய அழகிய கைகளை உடைய அந்த உமாதேவியை தனது தேவியாக உடையவர்.
தன் திருவடிகளை என்றும் தொழுது, தன்னுடைய பெருமானுடைய திருவடிகளை என்றும் தொழுது ஏத்துகின்ற பெரியவருடைய உள்ளத்திலே அவன் வழங்கிக் கொண்டான். அவன் தான் மணிவாசகர் சொல்றாரு, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் அறியான் நீங்காதான்னு சொல்றார் இல்லையா? அதே போல இங்கே அந்த பெருமானுடைய திருவடிகளை தொழுது ஏத்துகின்ற பெரியவர்களுடைய உள்ளத்திலே எப்பொழுதுமே விளங்கி கொண்டிருப்பார். அவருடைய அவருடைய அடிமனத்திலே தங்கியிருப்பார். அடிமனத்திலே நீங்காதிருப்பவன் என்று சொல்றார். அத்தகையோன் விரும்பி உறையும் இடம் நில உலகிலே வாழும் அடியவர்கள் குடும்பத்தோடு வந்து பணி செய்யக்கூடிய, குடும்பத்தோடு வந்து பணி செய்கிறார்களாம். வந்து பணி செய்யும் புகலூர் வேளாக்குறிச்சியிலிருந்து வந்து இங்கே திருப்புகலூரிலேயே மடம் அமைத்து அப்படியே குடும்பத்தோடு வந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்களோ நம்முடைய இன்றைய பட்டத்தில் உள்ள சுவாமி இல்லையா? வேளாக்குறிச்சி ஆதீனம். பண்ணிலாரும் மறை இசைதாமே விளங்கும் விதம். இந்த இடத்துல பெண்ணுன்னா உமாதேவி. பெரியார் யாரு? சிவஞானத்திலே பெரியவர்களார்கள். அந்த சிவஞானத்திலே பெரியவருடைய உள்ளத்திலிருந்து அவர் நீங்காமல் இருக்கிறார். குடிமை தொழில், வேளாண்மை தொழில், மிராசுக்கு குடித்தனம் என்று ஒரு வழக்கு உண்டு உண்டு. அப்படிப்பட்ட ஒருவன் இடம் இருக்கக்கூடிய இடம் புகலூர் என்ற பெருமையோடு அப்படிப்பட்ட திருப்புகலூருக்கு வாருங்கள் வாருங்கள். இப்பொழுது சித்திரையிலே அது சதய திருநாளில் அப்பருடைய ஐக்கிய உற்சவம் நடைபெற இருக்கிறது. அங்காங்கு இருக்கின்ற அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த சதய விழாவிலே கண்டு அப்பர் பெருமான் ஐக்கியத்தை பார்த்து அக்னீஸ்வரருடைய பேரருளை பெற்று கருந்தார்வழி அம்மையையும் வணங்கி அவருடைய திருத்தாளினை வணங்கி பேராற்றல் மிக்க பேரருள் துணை கொண்டு பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.